முடி நிறைய கொட்டுதுங்க. இந்த முடி கொட்டுறதை நிறுத்தணும். அதுக்கு ஏதாவது ஹேர் ஆயில் இருக்கா? இது வந்து பாருங்க, நிறைய பேருக்கு எப்போ பாரு இதை பற்றி தேடிட்டே இருப்பாங்க, இதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு பிரதான ஒரு நோயா அப்படின்னா உணவியல் மாற்றம் அப்படின்றத ஏற்படுத்தணும்.
இருக்கும் உங்களுக்கு.
பாடி ஹீட்டும் ஒரு காரணம். இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது அப்படின்றத செட்டில் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, இதுக்கு என்ன பண்ணணும், டெய்லி தலைக்கு வச்சுட்டு பொடுகு இருக்குது அப்படின்னா இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பொடுகு காணாமல் போயிடும்.
அப்படின்னா
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி இதை தலைக்கு எண்ணெய் வச்சு தலை வாரிக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த எண்ணெயை லைட்டாக மலேசியா அப்படின்ற ஒரு ஃபங்கஸ் அது எண்ணெயை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வளரும்.
சூடு பண்ணி.
ஆனால் எண்ணெயே வைக்கல அப்படின் போது என்ன ஆகும்னா நம்ம முடியினோட லக்ஷர் அப்படின்றது போயிடும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா முடி நிறைய கொட்டுதுங்க. இந்த முடி கொட்டுறதை நிறுத்தணும். அதுக்கு ஏதாவது ஹேர் ஆயில் இருக்கா? இது வந்து பாருங்க, நிறைய பேருக்கு எப்போ பாரு இதை பற்றி தேடிட்டே இருப்பாங்க, இதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு பிரதான ஒரு நோயாக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்துங்க முடி உதிர்வு நிறைய இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் தைராய்டு இருக்கா, ஹைப்போ தைராய்டிசம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். தைராய்டு ப்ரொஃபைல் ஒன்று பாருங்கள். தைராய்டு ப்ரொஃபைல் நார்மல், சரி அதை ஒதுக்கி வச்சிடலாம். இரும்பு சத்து அதாவது ஹீமோக்ளோபின் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஹெச்பி கவுண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் முடி கூலம் கூலமாக கொட்டும். சரி அதுவும் இல்லை, ரைட்டு. நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்களா ஃபஸ்ட்டு, மூணாவது அதை பாருங்கள். நல்ல தண்ணி குடிக்கிறீங்களா? அதிகப்படியான உடல் உஷ்ணமும் இந்த முடி வந்து பார்த்திங்கன்னா கூலம் கூலமாக கூலம் கூலமாக வேரோடு கொட்டுறதுக்கு ஒரு காரணம். ஆக இந்த நாலு எது காரணம்? இந்த நாலு நான் சொன்னதுல எது காரணம்? இல்லைங்க இதெல்லாம் இல்லை, நாங்கள் தண்ணி மூணு லிட்டர் குடிக்கிறோம். சரி, நல்ல போஷாக்கான உணவு எடுக்கிறோமா? அதுவும் தான் எடுக்கிறோம். சரி, அப்போ நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க அப்படின் போது எதுவுமே இல்லை அப்படின் போது இந்த போஷாக்கில் தான் குறைபாடு அப்படின்றது இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உணவியல் மாற்றம் அப்படின்றத ஏற்படுத்தணும். பாடி ஹீட்டும் ஒரு காரணம். இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது அப்படின்றத செட்டில் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தினம்தோறும் கறிவேப்பிலை சட்னி, கறிவேப்பிலை நல்ல ஒரு இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த புளி பூண்டு காஞ்ச மிளகா மட்டும் வச்சு கொஞ்சமாக தேங்காய் வச்சு நிறைய பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா மூஞ்சல் லட்சமாக இருக்கும். யாவது சாப்பிட முடியாது. ஒரு ஸ்டேஜில் வந்து வெறுத்துரும், ஐயோ கறிவேப்பிலை வாசனை பார்த்தாலே பிடிக்காது. அப்போ அந்த கறிவேப்பிலை சட்னி அரைச்சி வச்சு டெய்லி மத்தியான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்சம் மோர் ஊற்றி உப்பு போட்டு சீரகத்தூள் மிளகுத்தூள் போட்டு ஜூஸாக குடிச்சிடலாம். இதில் ஏதோ ஒன்று பண்ணுங்க, சரிங்களா? ஆக நம்ம வந்து பாருங்கள், முட்டை சாப்பிட்ணும். முட்டை சாப்பிடாதவங்க முட்டை சாப் இப்போ எல்லாருமே சாப்பிட்டுடுறாங்க. முட்டை சாப்பிடாதவங்க ஒரு புடி முளைக்கட்டின பயிர் சாப்பிடணும். அது எப்போனாலும் சாப்பிட்டுக்கோங்க. கறிவேப்பிலை ஜூஸ் குடிச்சுக்கோங்க. தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ஒரு மூணு நேரமே சாப்பாடு சாப்பிடணும். இந்த டயட்டிங் நிறைய இருக்கவங்களுக்கு முடி கூலம் கூலமாக கொட்டும். சிலர் டயட்டிங் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் முடி கூலம் கூலமாக கொட்டும். ஆக இது உங்களுக்கான ரீசன், நீங்கள் நல்ல போஷாக்கான உணவு எடுக்கணும். அதாவது புரோட்டீனு, அயனு, கால்சியம், இது மூணு நிறைஞ்ச உணவு. ஓகேங்களா? அப்போ அந்த கால்சியம், முட்டை, முளைக்கட்டின பயிர் வகைகள், அயன் நம்மளுக்கு வந்து கறிவேப்பிலையில் கிடைக்கும். அதுக்கு மேலே நான்வெஜ் சாப்பிட்றவங்க வாரத்தில் மூணு நாள் கூட நான்வெஜ் எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க இல்லைங்க நாங்கள் ரெண்டு நாள் சாப்பிடுவோம். அப்போ ஆட்டினோட ஈரல், கல்லீரல், லிவர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த லிவர் நீங்கள் சமைச்சு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் லெமன் போட்டு அதை சமைச்சுக்கோங்க. இது வந்து பாருங்க, நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பாடியில் வந்து நம்மளோட கல்லீரலில் அயன் சேவ் ஆகிறதுக்கு, அயன் ஸ்டோர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் போடுற எலுமிச்சம்பழம் விட்டமின் சி இருந்தால் மட்டும்தான் நம்ம லிவரில் ஸ்டோர் ஆகும் அயன். அதனால் அப்படி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு மேலே தினம்தோறும் அரைக்கட்டு கீரை பொரியல் எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து கிடச்சிடும், சுண்ணாம்பு சத்து, முட்டை, கீரை, அதுக்கு மேலே பால் காலையில் ஒரு கிளாஸ், ராத்திரி ஒரு கிளாஸ் பால் குடிச்சுக்கோங்க. நம்ம புரதம் அப்படின்னும் போது முட்டையிலே கிடச்சிடும். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சாம்பாரில் பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு குழிக்கரண்டி சாம்பார் பருப்பு எடுத்து அதில் கொஞ்சம் நெய் போட்டு உப்பு போட்டு நம்ம சாப்பாட்டு சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கும் மேலே எண்ணெய் அப்படின்னு கேட்கும்போது இன்டர்னலாக நீங்கள் இதை எடுக்கணும். இன்டர்னலாக நீங்கள் இதெல்லாம் சாப்பிடாம வெளியே லட்ச ரூபாய்க்கு எண்ணெய் வாங்கி தடவனிங்க அப்படின்னா கூட பெருத்த ரிசல்ட் அப்படின்றது வராது. அப்போ இன்டர்னலாக ஃபஸ்ட்டு இது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, தலையில் பொடுகு இருக்குது அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எண்ணெயே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். தலையில் பொடுகு இருந்தாலும் முடி வேரோட வேரோட கொட்டும். சரி, இப்போ இந்த எண்ணெய்க்கு என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கான ப்ரொப்போர்ஷன் நான் சொல்கிறேன். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், சரிங்களா? ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு செம்பருத்தி பூ, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கோங்க, காய வச்சு தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. இல்லைன்னா நெல்லி முள்ளி காய வச்சது அது வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இலையாக கிடைக்குது அப்படின்னா பெஸ்ட்டு, இல்லைன்னா பொடியாக எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா பொடுதலை பொடி, ஐம்பது கிராம் கீழநெல்லி பொடி. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவுரி இலையாக கிடைக்குது அப்படின்னா அவுரியும் ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவுரி போடும்போது எங்களுக்கு நெத்தியில் கருப்பு வருதுங்க, முகத்தில் கருப்பு பாயுது அப்படின்றாங்க. அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த அவுரியை கட் பண்ணிடுங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? உங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அவுரி எடுத்துக்கோங்க. முடி வந்து நல்ல பிளாக்காகவே இருக்கும், அதனால் சொன்னேன். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், துளசி. துளசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. வெத்தலை ஒரு பத்து வெத்தலை காம்பை மட்டும் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. கத்தாழை நல்ல இவ்வளோ பெரிய கத்தாழை, இவ்வளோ ஐட்டமும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு லிட்டர் எண்ணெய் ஒரு இரும்பு கடாய், அடி கனமான இடும் இரும்பு கடாயில் வச்சுடுங்க. வச்சுட்டு லைட்டாக வச்சுடுங்க, நல்லா காஞ்சிட்டோம். காஞ்ச பின்னாடி இந்த இன்க்ரீடியன்ட் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட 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 சட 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 சடன்னு இருக்கும். இதில் கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்குது, அது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம். அது ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. இந்த ஒரு லிட்டரில் காய்ச்சும் போது இது ரொம்ப அப்படியே திக் கன்சிஸ்டன்சியாக வரும். எங்களுக்கு இவ்வளோ திக்காக வேண்டாங்க அப்படின்னா ஆக்சுவலி திக் கன்சிஸ்டன்சியாக வந்தாலும் தலைக்கு நிறைய போஷாக்கு கிடைக்கும்.
இவ்வளோ திக்காக வேண்டாம் அப்படின்னா ஒன்றரை லிட்டர் எண்ணெயில் போட்டுக்கோங்க, உங்களோட ஆப்ஷன் தான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஒவ்வொன்றும் போடும்போது சட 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 சடன்னு போட்டு அப்படியே அடங்கிடும். ரொம்ப நேரம் வைங்க. ஒரு ஸ்டேஜில் எண்ணெய் அப்படியே நிறைய புகையாக கிளம்பும் போது ஸ்டவ் நிறுத்திடுங்க. ஸ்டவ் நிறுத்திட்டு காலையில் வைக்கிறீங்க அப்படின்னா சாயங்காலம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அதை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் இல்லை ஃபில்டரில் போட்டு நல்லா புழிஞ்சி அந்த ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நல்ல திக்காக கான்சன்ட்ரேட்டடாக இவ்வளவே எண்ணெய் வரும், நல்ல திக்காகிடும். அந்த எண்ணெயை ஒரு லிட்டர் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா முக்கால் லிட்டர் அளவுக்கு தான் வரும். எல்லாம் சேர்ந்து எல்லாமே அதில் இருக்குள்ள நல்லா புழிஞ்சிடணும். புழிஞ்சா முக்கால் லிட்டர் வந்துடும். அப்புறம் இந்த எண்ணெயை என்ன பண்ணுங்க, டெய்லி தலைக்கு வைங்க. இப்போ டெய்லி தலைக்கு வச்சுட்டு பொடுகு இருக்குது அப்படின்னா இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பொடுகு காணாமல் போயிடும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி இதை தலைக்கு எண்ணெய் வச்சு தலை வாரிக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு, பொடுகுக்கு அப்படின்னு எத்தனையோ ஷாம்பு இருக்குது. பொதுவாக சீயக்காய் போடாதீங்க. சீயக்காய் போனால் போட்டாலும் புங்கங்கொட்டை நிறைய போட்டு போடணும். இல்லை அப்படின்னா வெறும் புங்கங்கொட்டையே வச்சு நம்ம வந்து வாஷ் ரெடி பண்ணிக்கலாம். அது இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க, ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க. இப்போ நிறைய பேர் சோப் இந்த ஹேர் பாத் சோப்ஸ் இருக்குது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் ஷாம்பு யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த ஷேக்காய் பேஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஷேக்கா பொடியே நுர வர்றது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கம்பெனிஸ் எத்தனை இருக்குது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தலை கசக்கிடுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை கசக்கிட்டு நல்லா ஆற வச்சிடணும். இப்போ தலை குளிக்கிற அன்னைக்கு எண்ணெய் வச்சும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டெய்லி எண்ணெய் வச்சுக்கோங்க. இல்லைங்க நாங்கள் டெய்லி எண்ணெய் வைக்கிறதுல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எண்ணெய் வைப்போம், இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் தான் நாங்கள் ப்ரீ ஆயிலிங் பட்டு தலை குளிச்சுக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம தலை குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தலையில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஷவர் கேப் போட்டு விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஊறிட்ட பின்னாடி தலையை நல்லா கசக்கிக்கோங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது கசக்கிக்கோங்க. புரியுதுங்களா? இது பொடுகு அப்படின்றது காணாமையே போயிடுங்க, கவலைப்பட வேண்டாம். இப்போ நிறைய பேர் பொடுகு இருக்கிறதுனால எண்ணெயே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர் அப்படின்றாங்க. அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா மலேசியா அப்படின்ற ஒரு ஃபங்கஸ் அது எண்ணெயை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வளரும். ஆனால் எண்ணெயே வைக்கல அப்படின் போது என்ன ஆகும்னா நம்ம முடியினோட லக்ஷர் அப்படின்றது போயிடும். அதனால் நீங்கள் வந்து ப்ரீ ஆயிலிங் அட்லீஸ்ட் வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊறின பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அது சாதா எண்ணெய்க்கு பதில் இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின் போது கொஞ்ச நாள் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே பாருங்கள் பொடுகும் காணாமல் போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறதும் நிறைய கொட்டுது அப்படின்றது இல்லாமே போயிடும். ஒரு நாலு முடி அஞ்சு முடி, ஒரு சிலருக்கு அது கூட கொட்டுறதில்லை, ஒரு சிலருக்கு ஒரு பத்து முடி, அவ்வளோதான். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு அது கூட கொட்டாமல் அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடி அப்படின்றது கொட்டவே கொட்டாது, கவலையே பட வேண்டாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.